ஐயா, கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் அமெரிக்க தேசத்திலே அட்லாண்டா பகுதியிலிருந்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. இந்த வேத வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஜனங்களிடத்தில் எதிர்பார்க்கிறதை பேசுகிற போது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பதாக நாம் பணிந்து குனிந்து அவரை ஆராதிக்க கடவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை எப்படியெல்லாம் உண்டாக்கினார், உருவாக்கினார் என்பதை உணர்ந்து தேவ சமூகத்திலே நாம் தேவனுக்கு முன்பதாக நம்மை நாமே தாழ்த்தி அவரை உயர்த்த வேண்டும் என்று வேதம் எதிர்பார்க்கிறது. பாருங்க, நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற போது எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அவங்க முதல் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கிற போது பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, தேவன் பகலையும் இரவையும் ஆளத்தக்கதாக அவர் சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினார். பாருங்க, சூரிய சந்திரனை தேவன் உண்டாக்கின போது அவைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான கட்டளை ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவர் பாருங்க, அவர் சொல்லுகிற போது அவைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, பகலையும் இரவையும் ஆள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றின் மேலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆளுகையை வைத்திருக்கிறார். ஆள பிறந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் சகலவற்றின் மேலும் ஆளுகை தருகிறார். அது மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் அப்படித்தான். உலகத்துக்கும் நமக்கு என்ன இருக்க வேண்டுமா, வித்தியாசம் இருக்க வேண்டும். பாருங்க, வித்தியாசம் காண்பிக்கிறவர்களாய் நாம் இருக்கிற போது தேவ நாமம் என்ன செய்யும், நம் மூலமாய் மகிமைப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமையாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பெரிய சுடர் சிறிய சுடர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரியதோ சிறியதோ அவைகள் எங்கே இருக்கிறது என்று பார்க்கிற போது ஆகாய விரிவிலே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மகிமைப்படுவாராக. நீங்கள் பெரியதோ சிறியதோ எப்படி இருக்கிறீர்கள் என்பதல்ல, தேவனுடைய கரத்திலே இருக்கிறோம், தேவனாலே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், தேவனாலே நடத்தப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை உண்டாக்கினவர். அவருக்கு முன்பதாக நம்மை நாம் தாழ்த்துகிற போது எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் நம்மை உயர்த்துவார். நம் மூலம் அவர் மகிமைப்படுவார். ஆமென், ஆமென்.